Hello friends, welcome to Bismi Samayal. இது ஒன்று மட்டும் இருந்தால் போதும், எதையுமே தேட வேண்டியது இல்லை. என்ன டிப் அப்படின்றத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நிறைய சமையல் குறிப்புகளும் வீடியோவில் இருக்குது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். குட்டீஸ் இருக்கிற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கிளிப்ஸ் இருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஒவ்வொரு கலர்லையும் கிளிப் போடணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கலர் இல்லை அப்படின்னா கருப்பு கலர் கிளிப்போ இல்லை ஒயிட் கலர் கிளிப்போ இருந்தாலே போதும். அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கான கலரில் நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகிற கலரில், அப்படி இல்லைன்னா அதுக்கு ரிலேட்டடாக இருக்க ஷேட்லேயே நெயில் பாலிஷ் எடுத்துக்கோங்க. இந்த நெயில் பாலிஷ் வச்சு நம்ம இந்த கிளிப்பை பெயிண்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, ஹேர் பின்னுக்கும் நம்ம இதே மாதிரி பெயிண்ட் பண்ணலாம். நல்ல டார்க் கலராக இருந்தது அப்படின்னா ஒரு கோட்டிங்லேயே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் என்கிட்ட வந்து கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு கோட்டிங் கொடுத்து இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு கோட்டிங் கொடுக்கணும். அப்போ தான் கலர் வந்து நல்லா பிரைட்டாக தெரியும். ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவையான கலரில் நாமளே கிளிப் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ட்ரெஸ்க்கு மேட்சிங்கான கலர் கிடைக்கல அப்படின்னா ரெண்டு கலரை மிக்ஸ் பண்ணால் இன்னொரு கலர் கிடைக்கும்ல, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்டில் கெச்சப் கொடுப்பாங்கல்ல, எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம கிச்சனில் அங்கே இங்கேன்னு போட்டு வச்சுருவோம். நமக்கு தேவைப்படும் போது எங்கே இருக்குன்னே தெரியாது. அடுத்து இது வந்து நூடுல்ஸ்க்கு எக்ஸ்ட்ராவாக இருக்க மசாலா, சீசனிங் ஆயில் அதெல்லாம் தான். ஸோ இதெல்லாம் நம்ம கண்டு மேனிக்கு போட்டு வைக்காமல் எப்படி வைக்கலான்னா, இங்கே நான் வந்து மருந்து பாட்டிலோட டப்பா தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நமக்கு தேவையான சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி மருந்து பாட்டில் டப்பா தான் எடுக்கணும்னு கிடையாது. டூத் பேஸ்ட்டோட டப்பாலாம் இருக்கும்ல, ஸோ அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் கிளிப் மட்டும் எடுத்திருக்கேன். நம்ம ரைட்டிங் பேடுக்கெல்லாம் போடுவோம்ல, அதுதான். இந்த பேப்பர் கிளிப் உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம துணிக்காய் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல பிளாஸ்டிக் கிளிப், அப்படி இல்லைன்னா உட்டன் கிளிப்பெல்லாம் இருக்கும்ல துணிக்காய் போடுறது, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பேப்பர் கிளிப் எடுத்தோன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும், நகராமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போது இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜோட டோரில் நிறைய ட்ரே கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் ஏதாவது ஒரு ட்ரேயில் வச்சு இந்த மாதிரி மாட்டி விட்டுற போகிறோம். இந்த டப்பாவை நம்ம கிளிப் போடாமல் அப்படியே கூட வைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம ஃப்ரிட்ஜை திறக்கும் போதும் வேறு ஏதாவது பொருள் எடுக்கும் போதும் டப்பா வந்து நகர்ந்துகிட்டே இருக்கும் அங்கே இங்கேன்னு. ஸோ கிளிப் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாளானாலும் நகராமல் அதே இடத்துல இருக்கும். இப்போது இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்க கெச்சப் இல்லை குட்டி குட்டி சாஷே இது எல்லாத்தையும் வச்சு நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அங்கே இங்கேன்னு நம்ம ஒவ்வொரு தடவையும் தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஃப்ரிட்ஜை திறந்தோன்னா நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும், டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம கடையில் வாங்குகிற மசாலா பேக்கெட்லலாம் சீக்கிரமாக வண்டு வந்தது, ஸோ அதை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லுங்கன்னு. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மசாலா எதுவுமே நான் வந்து கடையில் வாங்குறது இல்லை. நம்ம எப்பயாவது யூஸ் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி சாட் மசாலா, பாவ் பாஜி மசாலா இதெல்லாம் மட்டும்தான் நான் வந்து கடையில் வாங்குகிறேன். ஸோ இதை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி மசாலாலாம் நான் தனியாக டப்பாவில் கொட்டி இதுக்காக தனியாக ஸ்பூன் போட்டு வச்செல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம், நான் எப்பயாவது தான் எடுப்போம். ஸோ அப்படியே பேக்கெட்டோடையே தான் வச்சுருப்பேன். ஓப்பன் பண்ண பேக்கெட்டை இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஒரு கிளிப் போட்டு மாட்டிக்கிறேன். இந்த கிளிப் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ரப்பர் பேண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிரிச்சுட்டு அப்படியே சும்மா வைக்காமல் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா கட்டி வச்சோம் அப்படின்னா மசாலா வந்து ரொம்ப நாளைக்கு அதோட வாசனை மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்ததாக நம்ம மசாலா பேக்கெட்டெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கிறேன். டப்பாக்கு மூடியெல்லாம் தேவையில்லை, நம்ம அப்படியே தான் வச்சு யூஸ் பண்ண போகிறோம். இந்த மசாலா பேக்கெட்டெல்லாம் எடுத்து டப்பாவில் வச்சுட்டு இதை நம்ம வந்து வெளியில் வைக்க போகிறது இல்லை, அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்க போகிறோம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜோட டோரில் தான் ஸ்டோர் பண்ண போகிறோம். சிலர் வந்து மசாலா பாக்கெட்டெல்லாம் ஃப்ரிட்ஜில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் எங்கே வச்சோன்னே தெரியாமல் நம்ம தேடி எடுக்கிற அளவுக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்ல நீட்டாக இருக்கும், நமக்கு தேவைப்படும் போது டக்குன்னு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ வண்டு பூச்சியெல்லாம் வராமல் நம்ம நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்ல நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும், தேட வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களோடது பெரியவங்களோடதுன்னு சொல்லிட்டு நிறைய மருந்து பாட்டில் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது கைப்பட்டு கைப்பட்டு இதில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் நமக்கு அழிஞ்சு போயிடும். மேனுஃபேக்சரிங் டேட் அழிஞ்சு போயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் எக்ஸ்பைரி டேட் அழிஞ்சு போயிருச்சுன்னா இதை எவ்வளோ நாளைக்குள்ளே இந்த மெடிசனை நம்ம யூஸ் பண்ணி முடிக்கணுங்கிறது தெரியாமலே போயிடும். சில சமயங்களில் எக்ஸ்பயர்டான மருந்தை கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மருந்து பாட்டில் வாங்கிட்டு வந்த உடனேவே சின்னதாக ஒரு செல்லோ டேப் எடுத்து இந்த டேட்டெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே நம்ம வந்து ஒட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி செல்லோ டேப் ஒட்டும்போது அதில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு கொஞ்சம் கூட அழியாமல் இருக்கும். சில சமயங்களில் நம்பர் வந்து 3ஆ 8ஆன்னு தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இதை பிரிண்ட் பண்ணும்போது எவ்வளோ கிளியராக இருந்ததோ அதே மாதிரி எவ்வளோ நாளைக்கு அப்புறமாவும் அப்படியே தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரோட் சைட் காளான் தான். செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
1 கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன்.
கூடவே 1 கப் காளான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். கடைகளில் செய்யும்போது இந்த ரெசிபிக்கு முட்டைக்கோஸ் தான் அதிகமாக சேர்த்துருப்பாங்க. நம்ம காளானை தேடி கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி தான் சேர்த்துருப்பாங்க. நான் இன்னைக்கு ரெண்டுமே ஒரே அளவுகளில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முட்டைக்கோஸை அதிகமாக சேர்த்துட்டு காளானை கம்மியாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டில் எந்த வித மாற்றமும் இருக்காது, ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கூட அரை கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு சோள மாவு, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்தோன்னா இதோட கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தனியாக ஃபுட் கலர் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க முட்டைக்கோஸ்லேயும் காளான்லேயும் இருக்க தண்ணியே இதை வந்து பைண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். தனியாக தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, அப்புறம் மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். பொதுவாகவே காளான் வந்து நல்லா தண்ணி விடும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலேயே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த மிக்சர் வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க, அப்போ கரெக்டாகிடும். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். கடாய் நல்லா காஞ்சதும் இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். சும்மா கையில் எடுத்து எண்ணெயில் போட்டாலே போதும். இதை வந்து கரெக்டான ஷேப்பில் தான் பொரிச்சு எடுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. இதை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போது நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதை குட்டி குட்டியாக நம்ம நல்லா பிச்சுக்கலாம். இதை நம்ம அப்படியே மசாலாவில் சேர்த்துட்டோன்னா இது உள்ளாரெல்லாம் மசாலா சரியாக ஏறாது, அப்புறம் சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் நல்லா சூடானதும் அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே முட்டைக்கோஸ் ஃப்ரை பண்ணும்போது அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறமா நம்ம சேர்க்க போகிற சாஸ்லேயும் உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. கடைகளை செய்யும்போது இந்த ரெசிபி வந்து இந்த மாதிரி சாஸ் சேர்த்து தான் செய்வாங்க. அப்போ தான் நமக்கு அதே டேஸ்ட் கிடைக்கும். உங்ககிட்ட வந்து சாஸ் இல்லைன்னா நீங்கள் 2 தக்காளியை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்திருக்கேன். இது கூட நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சாச்சு. இதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து கலந்துருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த காளானை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் தெரிய வரும். இப்போ நம்மளோட ரோட் சைட் காளான் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணும்போது இது மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.